நீங்க எந்த நிலைமையில நின்றாலும் சரி, உங்களை யார் இகழ்ந்தாலும் சரி, உங்க கழுத்துக்கு கத்தியே வந்தாலும் சரி, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஆரூரா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த நிமிடம் அண்ணாமலையானும் ஆரூர் பெருமானும் அம்பல வாணனும் உங்க பக்கத்துல வந்து பாடி கார்டு மாதிரி நான் இருக்கண்டா கண்ணு, ஏண்டா பயப்படுறேன்னு சொல்லுகிற ஒரே தெய்வம் சிவன். சரி, சிவபெருமானுக்கு பிஸியா இருந்தா வேற யார் அனுப்புவார்? சிவனுக்கு நிகரான தெய்வம், சிவனே தன் தோளில் வைத்த ஒரே தெய்வம், அவனை விட ஒரு படி மேல் என்று காட்டிய தெய்வம் எங்கள் ஆறுமுக தெய்வம், எல்லாம் வல்ல முருகன் கந்தன். அவன் துணையாக, அவன் நாமத்தை சொன்னால் அவன் வேலும் மயிலும் துணையாக நிற்கும். வழிபடு தெய்வம் என் புறம் காப்பான். தன்னை விட உயர்ந்தவன் என்று காட்டியவன் சுப்பிரமணியன். அதனாலதான் நெற்றிக் கண்ணில் தன்னுடைய பிள்ளையை அவதாரம் செய்ய வைத்த எங்கள் பெருமான் நீலகண்டன் நெற்றிக்கண்ணிலிருந்து தோற்றுவித்தான் எங்கள் முருகனை, கந்தனை, கடம்பன், கார்மயில் வாகனன். ஓஹரா. இந்த ரெண்டு கண்ணும் சிவன் ஒண்ணு முருகன். இந்த கண்ணை மறைத்தால் ஒரு காட்சி தெரியும், இந்த கண்ணை மறைச்சா ஒரு காட்சி தெரியும், ரெண்டையும் மறைச்சா ஒன்னும் தெரியாது. ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரே பார்வையா வரும். இப்ப இந்த கண்ணை மறைச்சிட்டோம்னா இந்த காட்சி தெரியும், அது பாதி காட்சி. ஆனால் ரெண்டும் சேர்ந்தால்தான் முழு காட்சி என்பது போல முருகனை வழிபடாத எந்த வழிபாடும் நிறைவு பெறாது என்று ஸ்கந்த காலோத்தரம் சொல்லுகிறது. முருகனை வழிபட வேண்டும். முருகன் படியை சொல்றார், படிக்கின்றில்லை நின் திருப்புகழை, உன்னுடைய படியை நான் மிதிக்கின்றில்லை என்று சொன்னார். பிரம்மன் எழுதிய கையெழுத்து கூட அவன் வேல்பட்டு அழியும் என்று சொன்னார் அருணகிரி சுவாமிகள். ஆகையினாலே முருகன் யாரையும் கைவிட மாட்டான். முருகா சுப்பிரமணியனே, சரவண பவனே, சைலொளி பவனே, திரிபுர பவனே, திகழொளி பவனே என்று அவனை வழிபட்டு ஒவ்வொரு சஷ்டியிலும் வேல் வழிபாடு செய்து இந்த சக்தி வாய்ந்த வேல்மாறலை படிக்கணும். அகத்தியர் தோற்றுவித்த வழிபாடு.
முருகனை வணங்கி வேல்மாறல் படித்து வேல்மாறலை சொல்லி முருகா என்று யாரெல்லாம் அவன் ஆறுபடை வீடுகளையும் அவன் வாழுகின்ற திருவடிகளை யாரெல்லாம் நாடி செல்லுகிறார்களோ அவர்களுக்கு கலிகாலம் ஒன்றும் செய்யாது, முருகன் துணையாக நிற்பான். இதை நான் சொல்லல, அகத்தியரே சொல்ல. முருகனை வழிபட வழிபட சிவனருள் தேடி வரும், சிவனை வழிபட வழிபட முருகனருள் தேடி வரும்.
நிறைய பேர் குழப்பிக் கொள்கிறார்கள். முருகன் வேற, விநாயகர் வேற, சிவபெருமான் வேற, அம்பாள் வேறன்னு ஒரு பெரிய விசாரணை போய்கொண்டிருக்கிறது.